ஜாதி சான்றிதழ் விஷயத்தில் CPI தலைமையில் All India Dalit Rights Movement தேவிகுளத்தில் நடத்திய போராட்டத்திற்கு எதிராக விமர்சனத்துடன் காங்கிரஸ். ரெவன்யூ துறையின் பொறுப்பு CPIக்கு உள்ளபோதுதான் இதுபோன்ற கண்துடைப்பு போராட்டம் நடத்தப்படுவதாக காங்கிரஸ் மூணார் மண்டல தலைவர் நெல்சன் தெரிவித்துள்ளார்.
மூணார் அதே போல் தேவிகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் மூணார் பகுதியில் இருக்கக்கூடிய காலனியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய குழ குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பிற்கு வேண்டி ஜாதி சர்டிஃபிகேட்டிற்கு வில்லேஜ் ஆஃபீஸிலோ தாலுக்குக்கோ போகும்போது இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் உத்தரவாதப்பட்ட ஆளுகளும் இந்த பிள்ளைகளுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காம அலக்களிக்கிறாங்க. அதை கண்டித்து கொண்டு காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையில் கடந்த மாதத்தில் தாலுகா ஆஃபீஸ் முன்பாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. ஆனால் நேற்றைய தினத்தில் CPIயினுடைய தலைமையில் பாரத் தலித் சங்கடனையுடைய தலைமையில் தாலுகா ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தை துவங்கி வைத்தது மரியாதைக்குரிய CPIயினுடைய தலைவர், முதிர்ந்த தலைவர் அண்ணன் பழனிவேல் அவர்கள். நாங்கள் கேட்குறது, காங்கிரஸ் கட்சி கேட்குறது, உங்கள்கிட்ட இருக்க அதிகாரம், உங்களுடைய ரெவென்யூ மினிஸ்டர், நீங்கள் ஒரு வார்த்தை ரெவென்யூ மினிஸ்டர், இப்போ சட்டசபை நடந்துகிட்ருக்கு, ரெவென்யூ மினிஸ்டர்கிட்ட கூப்பிட்டு சொல்லி இந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கு குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஜாதி சர்டிஃபிகேட்டை உடனடியாக கொடுக்கணும்னு சொன்னால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய மந்திரியால் நீங்கள் கூப்பிட்டு சொல்லி நடக்கலைன்னு சொல்லிட்டு ஆளுகளை ஏமாற்றுவதற்கு வேண்டி உங்களுடைய தலைமையில் நீங்கள் போராட்டம் நடத்துகிறீங்க. இது முற்றிலும் ஆளுகளை ஏமாற்றுவதற்கு வேண்டி என்று மாத்திரம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். அதே போல் தேவத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சட்டசபை இப்போ நடந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதை பற்றி நூறு நூறு கணக்கின தொழிலாளர் குடும்பங்கள் தினந்தோறும் மூணார் பகுதியில் எஸ்டேட்டு வேலையை முடக்கி ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு வேண்டி தாலுக்குக்கும் வில்லேஜுக்கும் அலையக்கூடிய சூழ்நிலையில் மரியாதைக்குரிய தேவதத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதை சட்டசபையில் கூடிய இந்த இதை இதை குறித்து ஒரு சமீப்ஷன் கூட கொடுக்கா கொடுக்காத சூழ்நிலையில் இது வன்மையாக கண்டிக்கிறோம். காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையில் உடனடியாக இந்த தொழிலாளர்களுக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜாதி சர்டிஃபிகேட் உடனடியாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையில் இனியும் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும்.